வாழ்க்கையில எப்போதுமே எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறது தான். மென்டலி நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம்னா எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாகவும் பேலன்ஸாகவும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இப்ப நான் சொல்ல போற அறிகுறிகளை வச்சு நீங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இல்ல வீக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்கிற பர்சன்ஸ் கடந்த காலத்துல நடந்த மோசமான விஷயங்களை திங்க் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. அது ஒரு பாடமா மட்டுமே எடுத்துக்கிட்டு அடுத்த விஷயத்திற்கு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. எப்போதுமே புதிய புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதில் ஆர்வமாகவும் அதையே ஒரு ஏமாகவும் வச்சிருப்பாங்க. தங்களுடைய விஷயத்துல முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிடும் உணவிலிருந்து உடற்பயிற்சின்னு எல்லாத்துலயும் அதிகமா கவனம் செலுத்துறவங்களா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இவங்க எப்போதும் எல்லா விஷயத்தையும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே சாதாரண ஒரு விஷயமா கடந்து போகும் மனப்பக்குவம் இவங்க கிட்ட இருக்கும். நினைச்சது எதிர்பார்த்தபடி நடக்கலைனாலும் நடந்த விஷயத்துல இருந்து நமக்கு தேவையான நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதன்படி நடக்கக்கூடிய குணநலம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதிகமா யோசிக்காம நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துவாங்க. சத்தமா இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் இவங்க அமைதியா இருப்பாங்க. மன அழுத்தத்தை சிறப்பா கண்ட்ரோல் பண்ற டேலண்ட் இவங்க கிட்ட இருக்கும். கோபத்தை அதிகமா வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னை பத்தி ஓவரா பெருமையா பேச மாட்டாங்க. முக்கியமா அடுத்தவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுப்பாங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான அனைத்து வசதிகளும் இருந்தாலும் சராசரியான வாழ்க்கை முறைதான் இவங்களுக்கு அதிகமா பிடிக்கும். இந்த பத்து அறிகுறிகள் ஒருத்தவங்க கிட்ட இருக்குன்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப மென்டல் ஸ்ட்ராங்கான பர்சனா நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன அறிகுறிங்க உங்ககிட்ட என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க.